தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை அமெரிக்கா நாடு கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் சார்பில் மாவட்டம் மற்றும் மாநில தலைநகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க அதிகாரிகளால் இந்திய குடிமக்கள் கொடூரமான முறையில் நடத்தப்படுவதற்கு நாடு முழுவதும் பரவலாக கோபம் எழுந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினையில் மத்திய அரசின் பலவீனமான நிலைப்பாட்டை தாங்கள் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோதமாக குடியேறிய ஏலியன்களை இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டதாக அமெரிக்க எல்லை பாதுகாப்பு ரோந்து காவல்துறை தலைவர் எக்ஸ் தளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களில் முதற்கட்டமாக 104 பேர் நாடு கடத்தப்பட்டனர். அவர்களை விமானத்தில் கை கால்களில் விலங்கிட்டு ஏற்றிய காட்சியை அந்நாட்டின் எல்லை பாதுகாப்பு ரோந்து காவல்துறையினர் வெளியிட்டனர். இந்த வீடியோ தற்பொழுது இந்தியர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படும் இந்தியர்கள் எந்த விதத்திலும் தவறாக நடத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய அந்நாட்டு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாநிலங்களவையில் விளக்கம் அளித்த அவர், ராணுவ விமானத்தில் நாடு கடத்தப்படும் நடைமுறை 2012ஆம் ஆண்டு முதல் அமலில் இருப்பதாக தெரிவித்தார். நாடு கடத்தப்படும் இந்தியர்கள் எந்த விதத்திலும் தவறாக நடத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய அமெரிக்க அரசுடன் பேசி வருவதாகவும் பெண்கள், குழந்தைகள் கை விலங்கிடப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட விவகாரத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் பதில் அதிர்ச்சி அளிப்பதாக கூறி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்தியர்கள் ஏன் கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டனர் என்பதற்கு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உரிய விளக்கம் அளிக்கவில்லை என்று தெரிவித்தனர். அமைச்சரின் விளக்கம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுவது போன்று உள்ளது என்றும் குற்றம் சாட்டினர். நாடு கடத்தப்படும் இந்தியர்கள் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.